பெரும்பாலும் இந்த குற்றச்செயல்களில் ஈடுபட்டவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவர்கள் மீது வழக்கு. அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியை துன்புறுத்திய அவர் மேலே 12க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. கடந்த 4.5 ஆண்டு காலம்ல 34 37 நினைக்கிற எண்ணிக்கை, 30க்கு மேலே கூட்டு உணர்வு அதுக்கு வந்து பெண்கள் ஆளாக இருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இரண்டாவது என்னன்னா, நீங்க பாலியல் வன்முறை அப்படிங்கிறது வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்குது அப்படிங்கிறது அது இது. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, நான் மிக முக்கியமாக நம்ம கவனிக்கிறது என்னன்னா, நான் போலீஸ் பீட் பார்த்தவன், கிரைம் பீட் பார்த்தவன், நான் அந்த களத்தில் 3-4 ஆண்டு காலம் பார்த்தேன். பெரும்பாலும் இந்த குற்றச்செயல்களில் ஈடுபட்டவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவர்கள் மீது வழக்கு.
இப்போ இதுலேயும் கூட வழக்கு.
ஆமாம், இதுலேயே வந்து அவர் ஒரு பெயிலில் பிணையில் வந்திருக்காருன்னு, அண்ணன் தம்பி பிணையில் வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. அண்ணா நகர் அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியை துன்புறுத்திய அவர் மேலே 12க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. நிறைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புள்ளிவிவரங்களை எடுத்து பாருங்க, அவர்கள் ஏற்கனவே வந்து ஒரு அஃபெண்டராக இருக்காங்க, ஒரு குற்றம் செஞ்சவங்களா இருக்காங்க. அப்போ அவங்க தான் திரும்ப இந்த குற்றத்தில் ஈடுபடுறாங்க. அப்போ அவங்க எங்கே வந்தாங்க? அப்போ வெளியில் வந்தாங்கன்னா ஒன்று அவர்கள் கண்காணிக்கப்படுவது அப்படின்றது ஒன்று இருக்குது. இரண்டாவது வந்து அவ தொடர்ச்சியாக அப்படி தான் செய்யக்கூடிய ஆள் அப்படின்னா தடுப்பு காவலில் போடுவாங்க. இதுதான் பொதுவாக வந்து அரசாங்கம் செய்யக்கூடியது. அவன் திருந்துற வரைக்கும் தடுப்பு காவலில் போட்டு அவன் திருந்தினா அப்படின்னு உறுதியாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளியே விடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவன் பூரா ஏற்கனவே குற்றம் செஞ்சவனா இருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்குது. 195 பேர் பாருங்க, நீங்க எடுத்து பாருங்க. நான் சொல்றது தவறாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த குற்றச்செயல் ஈடுபட்ட என்னென்ன குற்றச்செயல் ஈடுபட்டாங்களோ எல்லாத்தையும் எடுத்து பாருங்களேன். அப்போ அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது மது. நீங்கள் மது வந்து 400 கோடிக்கு விற்ற மது ஒரே ஆண்டில் 800 கோடிக்கு விற்கிது. 2-2.5 கோடி பேர் தான் குடிப்பாங்க தமிழ்நாட்டில். 2.5 கோடி பேர் 800 கோடி ரூபாய் குடிச்சிருக்காங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க இதையே?